அடுத்த வசனம் நான்காவது வசனம், சங்கீதம் 45:13. ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள் என்று எழுதியிருக்கிறது. ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள், அவள் உடை பொற்சரிகையாய் இருக்கிறது என்று 45ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறது. அப்படியானால் நான்காவது உடை என்ன? பொற்சரிகை. இந்த பொற்சரிகை எப்பொழுது கிடைக்கும்? நாம் விசுவாச ஜீவியம் செய்யும் போது. அப்போஸ்தலனாகிய பேதுரு 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கலாம் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும் என்று எழுதுகிறார். ஆகையினால் பொன் எப்படி அக்கினியினால் சோதிக்கப்படுகிறதோ அதை பார்க்கலும் அதிக விலையேற பெற்ற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும் என்று சொல்லுகிறார். பொற்சரிகை எப்பொழுது நமக்கு கிடைக்கிறது? விசுவாச ஜீவியம் செய்யும் போது. இயேசு இரட்சகர் என்று விசுவாசித்தால் போதாது. இன்றைக்கு லட்சக்கணக்கான ஜனங்கள் இயேசு இரட்சகர் என்று விசுவாசிக்கிறார்கள். ஆனால் அந்த இயேசு பரிகாரி என்று அநேகர் விசுவாசிப்பதில்லை. இயேசு பரிகாரி என்று நீ ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் உனக்கு விசுவாசம் தேவை. இயேசு பரிகாரி என்று நாம் அவரை ஏற்றுக்கொள்வதற்குரியதான வசனங்கள் என்ன? யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து அவருடைய கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றை நான் வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். ஆகையினால் வியாதி வராமல் காப்பது இயேசு, வந்த வியாதியை சுகப்படுத்துவதும் இயேசு. ஆகையினால் இயேசு நம்முடைய பரிகாரி என்பதை விசுவாசிக்க வேண்டும். அடுத்ததாக யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில், அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று எழுதியிருக்கிறது. இயேசு நம்முடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறார். ஆகையினால் என்ன செய்ய வேண்டும்? சமைக்கிறவர்கள் சமைக்கும் முன்னதாக ஜெபம் பண்ணி சமைக்க வேண்டும். ஆண்டவரே, நான் இந்த பதார்த்தங்களை சமைக்கிறேன் ஆண்டவரே, இதை நீ ஆசீர்வதியப்பா, இதை சாப்பிட்ற எல்லாருக்கும் ஆரோக்கியம் உண்டாகணும் ஆண்டவரே, யாருக்காவது வியாதி இருந்தா இதை சாப்பிடும் பொழுது சுகம் உண்டாக வேண்டும் ஆண்டவரே. அப்படி சொல்லி நீங்க சமைத்து பாருங்கள், நீங்கள் சமைக்கிற ஆகாரம் எல்லாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இனிமேல் அவர்கள் அப்படி ஜெபித்தாலும் போதாது, சாப்பிட்றதான நாமும் கூட ஜெபம் பண்ணி தான் சாப்பிடணும். எப்படி? ஆண்டவரே, இந்த ஆகாரத்தை எனக்கு ஆசீர்வதித்து தாரும், இதை சாப்பிடும் பொழுது எனக்கு ஆரோக்கியம் உண்டாகணும், எனக்குள்ள ஏதாவது வியாதி இருக்குமானால் இந்த அப்பத்தையும் தண்ணீரையும் நான் புசிக்கும் பொழுது குடிக்கும் பொழுது எனக்குள்ளே சுகம் உண்டாக வேண்டும் என்று நீங்கள் ஜெபிப்பீர்களானால் ஆண்டவர் அந்த ஆகாரத்தை ஆசீர்வதிப்பார். நீங்கள் குடிக்கிற தண்ணியை ஆசீர்வதிப்பார். வியாதியை உங்களை விட்டு என்ன செய்வார்? விலக்குவார். அப்படி அப்பத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து தண்ணீரை ஆசீர்வதித்து என்னுடைய கடந்த நாட்களில் என்னுடைய வியாதியை விலக்கினார்னு சொல்றவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. மூன்றாவதாக 41ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம், சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார் என்றும், மூன்றாம் வசனத்திலே படுக்கை மேல் வியாதியாய் கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார் என்று எழுதியிருக்கிறது. சில வியாதிகள் உங்களுக்கு சுகமாக வேண்டுமா? வியாதி படுக்க உங்களை விட்டு நீக்கப்பட வேண்டுமா? சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பசியோடு இருப்பவர்களுக்கு போஜனம் கொடுங்கள், வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரத்தை கொடுங்கள், தாகமாயிருக்கிறவர்களுடைய தாகத்தை தீருங்கள், ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள், கடபாரத்தில் இருப்பவர்களுக்கு கடபாரம் நீங்க உதவி செய்யுங்கள். நான் தாம்பரத்தில் இருக்கும் பொழுது பல்லாவரத்தில் ஒரு அம்மா மாசம் மாசம் 1000 ரூபாய் வட்டி கட்டி கொண்டிருந்தது. அது சொல்லுது, ஐயா வர்ற வருமானம் எல்லாம் வட்டிக்கே நான் கொடுக்கிறேன், என்னால குடும்பம் நடத்தவே முடியல. நான் உங்களுடைய கடன் எவ்வளவுன்னு கேட்டேன். அது சொல்லிச்சு 5000 ரூபாய் கடன். பாருங்க, 5000 ரூபாய்க்கு வட்டி எவ்வளவா? 1000 ரூபாய் வட்டி. எவ்வளவு மோசமான வட்டி பாருங்க. அப்ப நான் அதை யோசித்தேன், என்ன செய்யலாம் என்று. நான் இதை ஒரு சில விசுவாசிகளோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது ஒரு பணக்கார விசுவாசிக்கு மனசுல இரக்கம் உண்டாகி, ஐயா நான் அந்த 5000 ரூபாயை நான் கொடுத்து கடனை தீர்த்து விடுகிறேன், அந்த அம்மா என்ன செய்யட்டும், 5 மாசத்துல அங்க கட்ட வேண்டிய வட்டியை எங்கிட்ட கட்டி அதோட கடத்தை நம்ம முடிச்சிடலாம்னு சொல்லி நல்ல ஒரு ஐடியா கொடுத்தார். அப்ப அந்த வட்டிக்காரனுக்கு கட்டுற 1000 ரூபாயும் அந்த அம்மா என்ன செய்தது, இந்த பணக்காரனுக்கு கொடுத்து 5 மாசத்துல 5000 ரூபாய் கடமும் தீர்ந்தது, வட்டி கடமும் போச்சு. ஆகையினால் அன்னைக்கு அந்த சகோதரன் அந்த சகோதரிக்கு உதவி செய்ததுனால இன்னைக்கு அந்த அம்மா கடவாரம் இல்லாம சந்தோஷமா இருக்கிறது. கரங்களை உயர்த்தி ஒரு அலையிலையா சொல்லுங்க. அலையிலே. இதுல வாங்கின அந்த அம்மாவும் உண்மையா இருந்தது, கொடுத்தவரும் உண்மையா இருந்தார். அதான் இங்க இருக்கிற விசேஷம். கொடுக்கல் வாங்கல உண்மையா இருக்கணும். விசுவாச ஜீவியத்துல மேன்மையான ஜீவியம் என்னன்னா கடன் வாங்காமலே ஜீவிக்கிறது தான் மேன்மையான ஜீவியம். கடன் வாங்காமலே எத்தனை பேர் கஷ்டத்துல இருப்பாங்க தெரியுமா? வேலூர்ல ஒரு பிள்ளையை பார்த்து கேட்டேன், மகளே சாப்பிட்டியா? ஆமையா சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்ட? சோறு சாப்பிட்டேன். சோத்துக்கு குழம்பு என்ன? அதுதான் கிடையாது. அவ எதை வச்சு சாப்பிட்ட? ஐயா கஞ்சி தண்ணியை ஊற்றி சாப்பிட்டேன். நான் மெதுவாக அந்த தகப்பனை கூப்பிட்டு கேட்டேன், ஏன் உன் பிள்ளை இன்னைக்கு சாப்பிட்டுதாமே, வெறும் சோறு தான் சாப்பிட்டுச்சாமே, என்ன விஷயம்? ஐயா கடன் வாங்கக்கூடாதுன்னு நான் தீர்மானம் பண்ணிட்டேன் ஐயா. ஆகையினால் இருந்த அரிசியை நாங்கள் வேக வச்சு அந்த சோறும் கஞ்சியும் மட்டும் சாப்பிட்டுட்டு வந்திருக்கிறோம். என்னைக்காவது ஆண்டவர் காசு தரும்போது காய்கறி வாங்குவோம், கறி வாங்குவோம், மீன் வாங்குவோம், முட்டை வாங்குவோம், பிரியாணி போடுவோம். அது வரைக்கும் இதே கஞ்சி தண்ணி தான் ஐயா. ஆனா சில வருஷங்களுக்கு பிறகு அதே பிள்ளை நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாய் வளர்ந்து அடையாறுல ஊழியக்காரியா நின்றுட்டு இருக்குது. எனக்கு ஒரே அதிர்ச்சி. அம்மா நீ வேலூர் பொண்ணு தானே? ஆமா. இன்னாருடைய மகள் தானே? ஆமா. அன்னைக்கு நான் ஒரு நாள் கேட்கும் பொழுது வெறும் சோறும் கஞ்சியும் குடிச்சேன்னு சொன்னி, அவள் தானே? ஆமா. அப்படி சின்ன வயசுல விசுவாசத்துல வளர்ந்ததுனால இன்னைக்கு பாருங்க முழு நேர ஊழியக்காரியா விசுவாசத்துல ஊழியம் செய்து கொண்டிருக்கிறது. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அந்த கஞ்சி தண்ணி குடிச்சதுனால, வெறும் சோறு சாப்பிட்டதுனால அவ செத்து போனாளா? வியாதிப்பட்டு போனாளா? அடையாறுல பாக்குற வேலை கொழு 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 கொழுன்னு குண்டு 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 குண்டா இருக்கு. ஏன்? அவ சாப்பிட்டது விசுவாசத்துல சாப்பிட்டு இருக்கிறா. நீ கடன் வாங்கி எவ்வளவுதான் பிரியாணி சாப்பிட்டாலும் அது உன் உடம்புல தங்கவே தங்காது. நீ கடன் வாங்கி கறி அடிச்சாலும் மீன் சாப்பிட்டாலும் முட்டையை சாப்பிட்டாலும் அதுவும் வயிற்றுல தங்கவே தங்காது. ஆகையினால் பிரியமானவர்களே, விசுவாச ஜீவியம் சாதாரண ஜீவியம் அல்ல. வேதம் சொல்லுகிறது, அன்பின் கடனே அல்லாமல் வேறொரு கடனுக்கும் நீங்கள் உட்படாதிருங்கள். அன்புக்கு நாம் அடிமையா இருக்கணுமே தவிர கடன்காரனுக்கு நம்ம அடிமையா இருக்கக்கூடாது. ஆகையினால் விசுவாச ஜீவியம் நீங்கள் செய்யத்தான் வேண்டும்.
பிரியமானவர்களே, இங்கே விசுவாச ஜீவியம் செய்யும் பொழுதுதான் அந்த பொற்சரிகை நமக்கு தரப்படுகிறது. விசுவாசத்தில் தோல்வி ஏற்பட்டால் அந்த சரிகை கரைப்பட்டு விடுகிறது, அசுசிப்பட்டு விடுகிறது. அப்படியானால் வாங்கின கடனுக்கு என்ன செய்வது? உங்க செலவையெல்லாம் கொஞ்சம் சிக்கனம் பண்ணி எப்படியாவது கடனை முயற்சி பண்ணுங்கள். பெங்களூர்ல 3000 ரூபாய் சம்பாதிக்கிற ஒரு மனுஷனை சந்திக்க போனேன் ராத்திரி. கீரை குழம்பும் சோறும் சாப்பிட்டுட்டு இருக்கார். நான் கேட்டேன், 3000 ரூபாய் சம்பாதிக்கிற மனுஷனுக்கு கீரை குழம்பு தேவையா? அவர் சொன்னார், ஐயா கடபாரம் தீர்றதுக்கு தான் ஐயா வழி. நான் ஏராளம் கடன் வாங்கி கடன் வாங்கி சாப்பிட்டேன், உளுத்தேன், நடந்தேன், இப்ப கடன்காரனா மாறிவிட்டேன். இந்த கடபாரம் எனக்கு இருக்குமானால் கத்தரை வருகையில போக முடியுமா? அப்படி மிஞ்சி மிஞ்சி நீ போனாலும் அவன் சொல்லுவான், டே கடங்காரா கடத்தை கட்டுறான்னா பொத்துன்னு அவன் தலைமையில விழுவார். ஆகையினால் அவர் சொன்னார், இந்த கடன் அடிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி ஐயா, கீரை குழம்பு சாப்பிட்ற ஐயா. 2 வருஷம் பொறுத்து அவரை போய் சந்திக்கும் பொழுது நல்ல சாப்பாடு சாப்பிட்றார். நான் கேட்டேன், கடபாரம் எல்லாம் தீந்து போச்சா? எல்லாம் தீந்து போச்சு ஐயா, இப்ப நான் ரொம்ப ஃப்ரீயா இருக்கிறேன். நிச்சயமாய் கடத்துல யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு நீ உதவி செய்ய வேண்டும். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். வியாதி படுக்கையா இருக்கிற அவனுடைய வியாதி படுக்கையை அவர் என்ன செய்வாராம்? நீக்கி போடுவார். அதனால இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். அவர்கள் எதை பெறுவார்கள்? இரக்கத்தை பெறுவார்கள். ஆகையினால் கடபாரம் இல்லாதவங்க எல்லாம் கர்த்தருக்கு மிகவும் நன்றியா இருக்க வேண்டும். கடனே இல்லாதவங்க கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லிவிடுங்க. ஹல்லேலூயா. கொஞ்சம்தான், அநேகர் கடத்துல சிக்கி இருக்கீங்க. சரி, கடபாரம் இருக்கிறவங்க கண்ணை மூடி கையை தூக்குங்க, உங்களுக்காக ஜெபம் பண்ண போறோம். கர்த்தருடைய கடபாரம் எல்லாம் நீக்க முடியாது. எல்லாரும் ஒருமனப்பட்டு அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, கடபாரத்தில் சிக்கி இருக்கிற மக்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. நீ கடன் வாங்க மாட்டாய், கடன் கொடுப்பாய் என்று சொல்லி உம்முடைய வாக்குத்தத்தம் இருக்கிறது ஆண்டவரே. உம்முடைய மக்களுக்கு உதவி செய்யும், கையின் பிரயாசத்தை ஆசீர்வதியும். அன்பின் கடனை அல்லாமல் வேறு ஒரு கடனில் அவர்கள் சிக்காமல் பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். உதவி செய்யும் ஆண்டவரே, இரக்கம் பாராட்டு ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். உங்களுக்கு எத்தனாயிரம் ரூபாய் கடன் இருக்கோ அத்தனாயிரம் சோத்திரம் போடுங்க. அதை செய்து பாருங்க. 75,000 ரூபாய் கடமா? 75,000 சோத்திரம் போடு. 10,000 கடமா? 10,000 சோத்திரம் போடு. கர்த்தர் ஆச்சரியமாய் ஒரு வழியை திறப்பார். கர்த்தர் ஆச்சரியமாய் வழியை திறப்பார். கர்த்தர் ஆச்சரியமாய் வழியை திறப்பார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோம்.
ஆகையினால் சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவர்களாக இருக்கும் பொழுது வியாதி படுக்கையை அவர் நீக்கி போடுவார். சில குடும்பங்களை பாருங்க, வியாதி படுக்கை அவங்கள விட்டு மாறவில்லை. ஒரு வீட்டுக்கு போனா கட்டில் பள்ளமா இருக்கு. நான் கேட்டேன், இந்த கட்டில் ஏன் நடுவுல பள்ளமா இருக்கு? அது உங்களுக்கு தெரியாதா? முதல்ல என் புருஷன் படுப்பார், அவர் படுத்து எழும்பின உடனே நான் படுப்பேன், நான் எழும்பின உடனே என் மூத்த பிள்ளை படுக்கும், அவன் எழும்பின உடனே ரெண்டாம் பிள்ளை படுக்கும், அடுத்தது மூணாவது பிள்ளை, நாலாவது பிள்ளை, அதுக்குள்ள எங்க புருஷன் ரெடி ஆவார் படுக்கிறதுக்கு, அவர் படுப்பார். அப்ப அந்த வீட்டில் இருக்கிற கட்டிலுக்கு பேர் என்ன? என்ன கட்டில்? வியாதி கட்டில், வியாதி படுக்க. ஆனா நீ சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவனாய் மாறுவாயானால் கர்த்தர் அந்த வியாதி படுக்கை என்ன செய்வார்? நீக்கி போடுவார். நல்ல வேளை நம்ம வீடுகள் எல்லாம் அப்படி ஒரு வியாதி கட்டில் இல்லை இல்லையா? வியாதி கட்டில் இல்லாதவங்க கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லிடுங்க. அல்லேலூயா. இல்லை, எங்க வீட்டுல அந்த வியாதி கட்டில் இருக்கு, பள்ளமா இருக்கு, கட்டில் கால் அப்படியே விசாலமா போயிட்டே இருக்கு, அப்படி யாராவது இருக்கீங்களா? சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தை உள்ளவர்களாய் மாறுங்கள். ஆகையினால் தெய்வீக சுகம், தெய்வீக ஆரோக்கியம் நம்முடைய பிறப்புரிமை. அடுத்தது என்ன சொல்லி இருக்கிறது? ஏசாயா 53:5 அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஆகையினால் இயேசு நம்முடைய வியாதிகளை ஏற்று தழும்புகளை அவர் உடையவராயிருக்கிறபடியினால் அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம், குணமாகிறோம், குணமாகிறோம். இயேசுவே உம்முடைய தழும்புகளால் நான் குணமாகிறேன், குணமாகிறேன் என்று அறிக்கையிடுங்கள். அப்படி நீங்கள் அறிக்கையிட்டுக் கொண்டே இருந்தால் அவருடைய தழும்பு உங்களை முற்றிலுமாய் சுகமாக்கி கொண்டே இருக்கும். அன்றைக்கு பாம்பேயிலிருந்து வந்து ஒருவர் சொன்னாரே, அவருக்கு பக்கவாதம். ஆனா ஒரு புஸ்தகத்தை படித்தார், அதுல எழுதி இருந்ததாம், எந்த வியாதியஸ்தனும் அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம், குணமாகிறேன், குணமாகிறேன்னு சொல்லிக்கொண்டே இருந்தால் அந்த வியாதி சுகமாகும் என்று எழுதியிருந்ததாம். உடனே அவருக்கு ஒரு விசுவாசம். குளிக்கும் பொழுதும் தண்ணீர் ஊற்றும் பொழுதும் ஆண்டவரே அவருடைய தழும்புகளால் குணமாகிறேன், சாப்பிடும் பொழுதும் அவருடைய தழும்புகளால் குணமாகிறேன், படுக்கும் பொழுது அவருடைய தழும்புகளால் குணமாகிறேன், எழும்பும் பொழுது அவருடைய தழும்புகளால் குணமாகிறேன், நிற்கும் போது நடக்கும் போது அவருடைய தழும்புகளால் குணமாகிறேன். 15 நாளையில முகம் சாய்வாயிருந்த அந்த முகம் திரும்பி ஆதி நிலவரத்துக்கு வந்து சேர்ந்து பக்கவாதம் போய் நல்ல ஒரு சுகமுள்ள பலமுள்ள தைரியமுள்ள திடகாத்திரமுள்ள சரீரமாய் கர்த்தர் அவருக்கு மாற்றி கொடுத்தார். கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். எனவே பேதுரு இன்னும் கொஞ்சம் ஆழமா எழுதுறார். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். ஆகையினால் ஆண்டவரே, உம்முடைய தழும்புகளால் நான் குணமாக்கி விட்டேன், சுகமாகி விட்டேன், பலமாக்கி விட்டேன் என்று சொல்லி விசுவாசத்தில் நாம் பேச வேண்டும், அறிக்கையிட வேண்டும். இயேசு நம்முடைய தழும்புகளை, வியாதிகளை ஏற்றபடியினால் நாம் அந்த வியாதியை சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் இயேசு நம்முடைய வியாதிகளை சுமந்திருக்கிறார், பலவீனத்தை சுமந்தார், வேதனையை சுமந்தார், சாபத்தை சுமந்தார், பாவத்தை சுமந்தார். ஆகையினால் இந்த எல்லாவற்றையும் நாம் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் என்ன சொல்லி இருக்கிறது? விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். விசுவாசத்தோடு நாம் ஜெபம் பண்ணினால் நிச்சயமாகி பிணியாளிகள் சுகமாவார்கள். வேதத்தில் சிலருடைய விசுவாசத்தை பார்த்து அவங்களுக்கே சுகம். வேறு சிலர் வியாதியஸ்தரை கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்தவங்களுடைய விசுவாசத்தை பார்த்து சுகமாக்கி இருக்கிறார். ஒரு திமிர்வாதக்காரனை இயேசுவிடத்தில் கொண்டு வந்தால் பயங்கர கூட்டம். ஆனா இயேசுநாதர் ஒரு வீட்டுக்குள்ள உட்கார்ந்து கொண்டிருந்தார். உடனே அந்த கொண்டு வந்தவங்களுக்கு ஒரு விசுவாசம் என்னன்னா, எப்படியாவது கூரையை பிரித்தாவது உள்ள இறக்கணும்னு சொல்லி அந்த கூரையை பிரிச்சு உள்ள இறக்குனாங்க. இயேசுநாதர் அந்த கொண்டு வந்தவருடைய விசுவாசத்தை பார்த்து அந்த வியாதியஸ்தரை சுகமாக்கினார். ஆகையினால் ஒரு வியாதி சுகமாக வியாதியஸ்தருக்கும் விசுவாசம் தேவை, வியாதியஸ்தரை கொண்டு வர்றவங்களுக்கும் விசுவாசம் தேவை, வியாதியஸ்தருக்காக ஜெபிக்கிறவங்களுக்கும் விசுவாசம் தேவை. விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். ரோமர் 8:11 பவுல் ரோமாபுரியாருக்கு என்ன எழுதுகிறார்? கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரத்தை அவர் உயிர்ப்பிப்பார். பரிசுத்தாவிக்கு நம்முடைய சரீரத்தை உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை இருக்கிறது. ஆகையினால் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாச ஜீவியத்தை பாதுகாத்துக் கொள்வோமானால் இந்த பொற்சரிகை பாதுகாக்கப்படும். விசுவாசத்தை இழந்தீர்கள், இந்த பொற்சரிகையிலே கரையோ அசுசியோ உண்டாகும். நீங்கள் விசுவாசத்தை இழந்து போனீர்கள், பிசாசு இந்த பொற்சரிகையை உரிந்து விடுவார். ஆகையினால் அவிசுவாசத்துக்கு இடம் கொடுக்காதிருங்கள். ஒருவேளை கடந்த நாட்களில் சில அற்ப விசுவாசங்கள் வந்திருக்கலாம். கவலை, பயம், சந்தேகம். கவலை உள்ள மக்களை பார்த்து தான் இயேசு சொன்னார், அற்ப விசுவாசிகளே. பயப்பட்டவர்களை பார்த்து சொன்னார், அற்ப விசுவாசிகளே ஏன் பயப்பட்டீர்கள்? சந்தேகப்பட்ட பேதுருவை பார்த்து சொன்னார், அற்ப விசுவாசியை ஏன் சந்தேகப்பட்டாய்? தாம்பரத்தில் அண்ணனும் தம்பியும் பரீட்சை எழுதினார்கள். மாநில அரசாங்கத்தால் வைக்கப்பட்டதான அந்த பரீட்சை தமிழ்நாடு சர்வீஸ் கமிஷன் எழுதினார்கள். இப்ப தம்பிக்காரன் என்ன பண்ணியிருக்கிறான்? எல்லாரும் தூங்கின பிறகு ராத்திரி உட்கார்ந்து லட்சக்கணக்கான சோத்திரம் போட்டானா. கடைசியில் ரிசல்ட் வந்தது. அண்ணனுக்கு செலெக்ஷன் ஆர்டர் வரல, தம்பிக்கு வந்திருக்கு. அண்ணங்காரன் கேட்டான் தம்பிக்கிட்ட, தம்பி நீ நான் ஒன்னா தானே பரீட்சை எழுதணும், ஒன்று போல தானே படித்தோம், உனக்கு மட்டும் ஏன் வந்திருக்கு, எனக்கு ஏன் வரல? அப்ப தம்பி சொன்னானா, நீ செய்யாததை நான் செய்தேன். நானா என்ன செய்த? நீ தூங்கின பிறகு நான் உட்காந்து லட்சக்கணக்கான சோத்திரம் போட்டேன் நான். அட தம்பி, இதை முதலாவது எங்கிட்ட சொல்லக்கூடாதா? அப்படி லட்சக்கணக்கான சோத்திரம் போட்டதுனால தம்பிக்காரனுக்கு செலெக்ஷன் ஆர்டர் வந்து இன்னைக்கு கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறான். அண்ணன் வந்து இன்னைக்கும் பிரைவேட் கம்பெனியில தான் இருக்கிறான். அப்ப தம்பியுடைய விசுவாசம் என்னன்னா, நான் லஞ்சம் கொடுக்காம மற்ற யாருடைய சிபாரிசும் இல்லாம ஆண்டவர் தான் எனக்கு சிபாரிசு பண்ணும், ஆண்டவர் தான் எனக்கு உதவி செய்யணும்னு சரணாகதி அடைஞ்சிட்டான். அவனுக்கு சிபாரிசு இயேசு, அவனுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணது இயேசு. அது எப்படிப்பட்ட விசுவாசம் பாருங்க. பிரியமானவர்களே, இன்னைக்கு வேலை இல்லாமல் எவ்வளவு பேர் கஷ்டப்படுகிறார்கள். காசு கொடுத்தும் கூட வேலை கிடைக்காமல் கஷ்டப்படுறார்கள். பெரிய பெரிய மந்திரிமாருடைய சிபாரிசு இருந்து கூட வேலை கிடைக்காம போகுது. ஆனா அந்த சாதாரண ஒரு பையன், அவனுக்கு காசும் கொடுக்க முடியல, பெரிய ஆட்களை சந்திக்கவும் வசதி இல்லை. ஆகையினால் அவன் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நீரே கதி, நீரெல்லாம் எங்களுக்கு இந்த பூலோகத்தில் வேறு யாருண்டு? ஆண்டவர் இரக்கம் பாராட்டினார். அப்ப இதெல்லாம் விசுவாசத்தின் சாட்சி. விசுவாசத்தால் சுகம் பெற்றேன், விசுவாசத்தால் வேலை பெற்றேன், விசுவாசத்தால் ப்ரமோஷன் கிடைத்தது, விசுவாசத்தால் இடமாற்றம் கிடைத்தது, விசுவாசத்தால் நான் அதை பெற்றேன் இதை பெற்றேன் சொல்றது எவ்வளவு அருமையான சாட்சி. அப்படிப்பட்ட அநேக சாட்சிகளுக்காய் கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். அல்லேலூயா. இந்த விசுவாசத்தை இழந்து போனால் நீ எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போய்விட்டாய், வழியிலே கள்ளர்கள் அகப்படுவாய். அந்த கள்ளனுடைய வஸ்திரத்தை உரிவான், பொற்சரியை உரிந்து விடுவான். ஆனால் அந்த விசுவாசத்திலே நீ நிலைத்திருப்பாயானால் அந்த பொற்சரிகை உன்மேல் இருக்கும், நீ பாதுகாக்கப்படுவாய். அடுத்தது ஐந்தாவது வஸ்திரம், 45ஆம் சங்கீதம் 14ஆம் வசனம். ராஜகுமாரத்தி சித்திர தையலாடை தரித்தவளாய் ராஜாவினிடத்தில் அழைத்து கொண்டு வரப்படுவாள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
சித்திர தையலாடை. பிரியமானவர்களே, சித்திர தையலாடை என்றால் துணியில ஊசியினால குத்தி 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 செய்யப்படுகிற ஒரு ஆடை தான் சித்திர தையல் ஆடை. இந்த ஆடையும் அப்படிப்பட்ட ஆடை தான். தெரியுதா எல்லாருக்கும்? இந்த டேபிள் கிளாத், இந்த மேஜை விரிப்பு எத்தனை தடவை ஊசியினால குத்தப்பட்டிருக்கு தெரியுமா? இதுபோல ஆண்டவர் சித்திர தையலாடை நமக்கு தருவாராம். அந்த சித்திர தையலாடை நமக்கு தர வேண்டுமானால் நாம் நம்மை பாடுகளின் ஜீவியத்துக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்ப அந்த துணி தன்னை பாடுகளுக்கு ஒப்பு கொடுத்தாச்சு. இந்த துணியுடைய தீர்மானம் என்னன்னா, நீ எவ்வளவுதான் குத்துனாலும் நான் துக்கப்பட மாட்டேன், எதிர்க்க மாட்டேன், முறுமுறுக்க மாட்டேன், சண்டை போட மாட்டேன். இந்த டேபிள் கிளாத்து அந்த குத்துன ஆளை முறைச்சு பார்த்துருக்குமா? முறுமுறுத்திருக்குமா? துக்கப்பட்டிருக்குமா? எதிர்த்திருக்குமா? பேசாம அது இருந்தது, மௌனம் சாதித்தது. ஊசினால குத்தி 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 அதுல என்ன செய்யப்பட்டதென்றால் இந்த சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. இதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே பாடு, கஷ்டம், பிரச்சனை வரும் பொழுது முறுமுறுக்காமல், துக்கப்படாமல், எதிர்க்காமல் நாம் இருப்போமானால் ஆண்டவர் அந்த பாடுகளை நாம் சந்தோஷமாய் அனுபவிக்கும் பொழுது அவர் நமக்கு இந்த சித்திர ஆடையை நமக்கு தருகிறார். கர்த்தராய் இயேசு பாடுபடுத்தும் பொழுது என்ன செய்யவில்லை? பயமுறுத்தவில்லை. அவர் பயமுறுத்தணும்னா எப்படி பயமுறுத்தி இருக்கலாம்? டேய் ஜாக்கிரதை, நான் யார் தெரியுமா? தேவனுடைய குமாரன். எங்கிட்ட இருக்கிற பார்வை அக்கினி பார்வை. நான் சொன்னது அப்படியே நடக்கும், ஜாக்கிரதைன்னு சொல்லி அவர் யாரையும் பயமுறுத்தவே இல்லை. நான் இப்பொழுது பிதாவை வேண்டிக் கொண்டால் 12 லேகியோனுக்கு அதிகப்படியான தூதர்களை அனுப்புவார். ஒரு லேகியோன்னா 3000 பிசாசுக்கு மேலனா 12 லேகியோன்னா எவ்வளவு? 36,000 40,000 தூதர்களுக்கு மேல அனுப்புவாரா இயேசு வேண்டிக் கொண்டால் தேவன். ஆகையினால் இயேசு அப்படி சொல்லி பயமுறுத்தவே இல்லை. சில நேரத்தில் நாமும் கூட மற்றவர்கள் ஏதாவது தொந்தரவு இருக்கும் பொழுது பயமுறுத்தி இருக்கலாம். நான் யார் தெரியுமா? தேவனுடைய பிள்ளை. நான் ஏதாவது வார்த்தை வாயை திறந்து சொன்னேன், நீ அழிஞ்சு போயிடுவ, அதிகம் பேசாத, கடவுள் உன் வாயை கோணையாக்குவார். முறைச்சி பார்க்காத, உன் கண்ணு இப்ப குருடா போயிடும். கையை தூக்காத, கையை உடைப்பார். காலை தூக்காத, காலை நிர்மூலமாக்குவார்.
இப்படியெல்லாம் சில நேரத்தில் சொல்லுவார்கள். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து பாடுபடுத்தப்படும் பொழுது பயமுறுத்தவில்லை. அவர் என்ன செய்தாராம்? தனக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்தார். அந்த சந்தோஷம் வேற யாரும் அல்ல, நீங்களும் நானும் தான் அந்த சந்தோஷம். நம்மை பார்த்து பார்த்தே சந்தோஷமாய் பாடுபட்டார். நாமும் பாடுகளின் நேரத்தில் இயேசுவை பார்த்து, இயேசுவின் மகிமையை பார்த்து, சிங்காசனத்தை பார்த்து, தேவனை பார்த்து நாமும் சந்தோஷப்பட வேண்டும். யார் சந்தோஷப்பட்டது போல? ஸ்தேவான் சந்தோஷப்பட்டது போல. ஜனங்கள் கல்லால் அடிக்கிறார்கள். ஆனா ஸ்தேவான் அவருடைய கல்லொன்னும் பார்க்கல, அடிக்கிறவனையும் பார்க்கல. இதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் தேவனுடைய குமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதையும் மகிமையை நான் காண்கிறேன். எவ்வளவு சந்தோஷமா இந்த உலகத்தை விட்டு கடந்து போனால். ஆகையினால் பிரியமானவர்களே, பாடுகளுக்கு நாம் சந்தோஷமாய் ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான் இந்த சித்திரத்தை இயலாட கிடைக்கும்.